ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனியாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். ஆதியாகமம் 2:18. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்று செல்ல பிராணிகளுக்கு குடும்பங்களிலே அதிக முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்தில் ஒரு நபராக நடத்துவதாலோ என்னவோ அவைகளும் தங்கள் இயல்பு வாழ்வை இழந்து விடுகின்றனவோ என்று எண்ண தோன்றுகிறது. தேவனாகிய கர்த்தர் தாம் படைத்த சகல சிருஷ்டிகளையும் நல்லது என்று கண்டார். அவர் நல்லதல்ல என்று கண்டது மனிதன் தனியாய் இருப்பதுதான். தேவன் தாம் உருவாக்கிய ஜீவராசிகளை பெயரிடுவதற்காக ஆதாமிடத்தில் கொண்டு வருகிறார். ஆதாமும் பெயரிட்டான். ஆனால் அவனுக்கு துணை காணப்படவில்லை. பின்னர் தேவன் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவனது விலாவிலிருந்து மனுஷியை உருவாக்கி அவளை ஆதாமிடம் கொண்டு வந்தார். அவள் தம் எலும்பின் எலும்பும் தன் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிறாள் என்று அவளை ஏற்றுக்கொண்டதை காண்கிறோம். கணவன் மனைவி உறவு பிரிக்கப்படாத, தனித்திருக்க முடியாத அற்புத உறவாகும். இப்படி இருக்க நாம் ஏன் தனிமையை நாம் நாடுகிறோம்? தனிமை மிகவும் பொல்லாதது. தேவனுடைய உறவிலும் நாம் இணைந்திருப்பது அவசியம். ஜபமும் வேதமும் இல்லாவிட்டால் லகுவாக பாவத்தில் விழுந்து விடுவோம். இதனால் தான் கிறிஸ்தவனுக்கு ஐக்கியம் அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் தாங்குவதும் ஆலோசனை கூறுவதும் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதும் ஒருவரை ஒருவர் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக தேற்றுவதும் அவசியம். எனவே தேவன் நல்லதல்ல என்று கண்ட தனிமையை தவிர்த்துக் கொள்வோம். குடும்ப உறவிலும் விசுவாசிகளின் ஐக்கியத்திலும் ஒன்றித்திருப்போம். பாவத்தை எதிர்த்து நிற்போம். கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் காக்கும் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, நாங்கள் நல் நடக்கை உள்ளவர்களாகவும் உண்மை மனதுடனும் கர்த்தரிலும் அவர் தந்த உறவிலும் நிலைத்திருக்க உதவி செய்தருளும். நாங்கள் எல்லாவற்றிலும் நற்கிரியைகளுக்கும் மாதிரியாய் நடந்து கொள்ள உங்க கிருபை தந்தருளுங்க. ஆண்டவரே, திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு தேவன்தாமே நிர்ணயித்துள்ள அனாதி தீர்மானத்தின்படியே ஏற்ற வாழ்க்கை துணையை கண்டுகொள்ளவும் சிறந்த இல்லற வாழ்வு அமையவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இரக்கம் செய்வீராக. கர்த்தாவே, மன சஞ்சலத்தோடும் ஆத்தும வியாகுலத்தோடும் பல பல தேவைகளுக்காக ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கும் உங்க பிள்ளைகளை கர்த்தர் தேற்றி உயிர்ப்பிக்கவும் அவர்கள் மன்றாட்டுகள் அங்கீகரிக்கப்படவும் மகிழ்வாய் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவனே, மூட பழக்கங்களுக்கும் மாந்திரிக வல்லமைகளுக்கும் அடிமைப்பட்டுள்ள மக்களின் ஆத்மா பாவ கண்ணிகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் விபத்துக்களினாலே ஏற்பட்ட எலும்பு முறிவுகளினாலே வேதனைகளை அனுபவிக்கிறவர்களுக்கும், இன்னும் பற்பல சரீர பலவீனங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அற்புத சுகத்தை கட்டளையிட ஜெபிக்கிறோம். பிரசவத்திற்காக காத்திருக்கும் ஸ்திரீகள் கர்த்தரால் பலனடைந்து குறித்த காலத்தில் சுகப்பிரசவத்தை பெற்றுக்கொள்ள தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் அவர்தம் குடும்பங்களையும் கர்த்தர் பலப்படுத்தி எல்லா தீமைக்கும் விலக்கி ரட்சித்து பாதுகாத்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் உங்க அன்பு மக்களுக்கு இரங்கி அவர்கள் நிந்தையை மாற்றிடவும், உங்க அற்புத செயல்களை அந்த குடும்பங்கள் கண்டு தேவனை மகிமைப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், அப்பம், தண்ணீர், வருமானம், குடும்ப தேவைகள் ஆசீர்வதிக்கப்படவும், தொழில் விருத்தியடையவும், கைகளின் பிரயாசங்களில் நிறைவான பலனை பெற்று அனுபவிக்கவும், அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற தீயவர்களின் சகல வன்கண்களுக்கும் எரிச்சல்களுக்கும் விலக்கி கையின் பிரயாசங்களில் உழைப்பில் மேன்மை பெற்றுக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், அமைதி நிலவவும், எல்லை பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பாய் வாழவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதிலை தருபவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.